கட்சிக்குள்ளே வந்து ஒரே ஒரு பிரச்சனை தான். எந்த தனி மனிதனோட செல்போனை திருடி அவன் என்ன பேசியிருக்கான் அப்படிங்கிறத எடுத்து பார்த்தீங்கன்னாலும் அவன் ஏதாவது அவன் கட்சிக்குள்ளே இருக்கிறவங்க, கட்சிக்கு வெளியில் இருக்கிறவங்க எதையாவது யாரையாவது பற்றி கூட குறைச்சி தான் பேசியிருப்பான். தம்பி இசை மதிவாணன் செல்போனை பிடிங்கிட்டு போகிறாங்க, தம்பி இடும்பாவனம் கார்த்திக் செல்போனை பிடிங்கிட்டு போகிறாங்க, தம்பி saattai duraimurugan செல்போனை பிடிங்கிட்டு போகிறாங்க, கைது செய்யப்பட்ட விஷ்ணு செல்போனை பிடிங்கிட்டு போகிறாங்க. பிடிங்கிட்டு போய் உடனே எங்களை இந்த பக்கம் விசாரணை வச்சுக்கிட்டு செல்போனை கொண்டு போய் அதில் இருக்கிறது எல்லாத்தையும் டவுன்லோட் பண்ணிக்கிட்டு செல்போனை திரும்பி கொடுக்குறாங்க. ஃபோனுக்குள்ளே பல விஷயங்கள் இருக்குங்க. பல பேர்கிட்ட பல இதை பேசுவோம், வருஷக்கணக்காக பேசுகிறதெல்லாம் அதில் ரெக்கார்டாக இருக்குது. அதை எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு எவன் எங்களுக்கு வேண்டாதவனா அவன்கிட்ட கொடுத்து வெளியிடுங்கன்னா, திருச்சி சூர்யாட்ட கொடுத்து வெளியிடுங்கன்னு சொன்னால்,
திருச்சி சூர்யாவா? காளியம்மாள் அவர்கள் கட்சியை விட்டு வெளியே போறதா இருக்காங்களா?
அண்ணன் செந்தமிழன் சீமான் ஒரு வார்த்தை கூட பேசிட்டாரு, ஒரு வார்த்தை குறைச்சி பேசிட்டாருங்கிறதுக்காக மன சங்கடப்பட்டு நாங்கள் கட்சியை விட்டு போயிடுவோம். பாருங்க, கட்சிக்குள்ளே இருக்கிற ஒருத்தர் மேலே முரண்பாடு வர்றதும் கோபம் வர்றதும் திரும்ப அரவணைச்சு போகிறது இது எல்லாமே எல்லா கட்சியிலையும் எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடியது தான். அப்போ இதெல்லாம் வந்து ஒரு கட்சிக்குள்ள ஒரு சாதாரண விஷயம், இது பேசு பொருளே கிடையாது.
இந்த ஆடியோ வெளியானோடனே காளியம்மாள் அவர்களுடைய மனநிலை எப்படி இருந்துச்சு? பேசுனீங்களா அவங்க கிட்ட யாராவது கட்சியில இருந்து?
அம்மா, இனி இந்த மாதிரி ஆடியோக்களை வெளியிட்டு நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் யாரையும் எந்த சலனமும் ஏற்படுத்திவிட முடியாது. நாளைக்கே அண்ணன் சீமான் என்னையை பற்றி பேசினார் அப்படின்னாலும் கூட அதை நான் வந்து கடந்து தான் போவேனே ஒழிய அதை ஒரு சீரியஸாக எடுத்துக்கிட்டு நான் வந்து மனம் கலங்கி போக மாட்டேன்.
indian 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
விட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.
நாம் தமிழர் கட்சியில என்னதான் நடக்குது? ஒரு பக்கம் ஆடியோ லீக் ஆகுது, இன்னொரு பக்கம் சாட்டை அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை கைப்பற்ற போறாரு அப்படின்ற பேச்சுக்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன பிரச்சனை கட்சிக்குள்ள?
கட்சிக்குள்ளே வந்து ஒரே ஒரு பிரச்சனை தான். அது என்னென்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய அபரிதமான வளர்ச்சி. இந்த வளர்ச்சி இருக்குல்ல, இந்த வளர்ச்சியை தடுத்து நிறுத்தணும் ஒன்று. இப்போ நம்ம என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் கேட்குறேன், எந்த தனி மனிதனோட செல்ஃபோனை திருடி அவன் என்ன பேசியிருக்கான் அப்படிங்கிறத எடுத்து பார்த்தீங்கன்னாலும் அவன் ஏதாவது அவன் கட்சிக்குள்ளே இருக்கிறவங்க, கட்சிக்கு வெளியில் இருக்கிறவங்க எதையாவது யாரையாவது பற்றி கூட குறைச்சி தான் பேசியிருப்பான். எல்லாரும் அப்படி தானே பேசிகிட்டு இருக்கோம். ஒருத்தர் நம்ம பேசும்போது நான் தம்பிகிட்ட பேசுகிறேன் அப்படின்னா உங்களை பற்றி நான் ஏதாவது சொல்லுவேன், என்ன அந்த பொண்ணு இப்படி பண்ணுது இப்படி செய்யுது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனால் உங்களை பார்க்கும்போது நல்லா பேசுவேன். இப்படி தானே இந்த சமூகம் இப்படி தானே இருக்குது. அப்போ நீங்கள் ஏன் என்னோடய ஃபோனை எடுத்து அந்த ஃபோனில் நான் யார்கிட்டலாம் பேசியிருக்கேங்கிறத நீங்கள் வெளியில் எடுத்து நீங்கள் விட்டீங்கன்னா அது அப்படி தான் இருக்கும். நாம் தமிழர் கட்சியை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக நாம் தமிழர் கட்சி போன்ற ஒரு கட்சி பெருசாக எழுந்து தமிழகத்தில் வளர்ந்து வருவதை தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக எங்கள் பையங்களை எல்லாரையுமே கைது செய்கிறாங்க. என்ஐஏல கைது செஞ்சு என்ன செஞ்சாங்க? முதல்ல பிடுங்கிட்டு போனதே செல்ஃபோனை தான் பிடுங்கிட்டு போகிறாங்க. பிடிங்கிட்டு போய் ஒரு நொடியில் சிஸ்டத்தில் இதில் போட்டு அந்த ஆடியோ அந்த ஃபோனுக்குள்ளே இருக்கிற எல்லாத்தையும் டவுன்லோட் பண்ணிக்கிறாங்க. அவங்க செய்கிற முதல் வேலையே அதுதான். இதை வந்து இந்த விசிகாவுக்கு செஞ்சாங்களா, இல்லை பாமகவுக்கு செஞ்சாங்களா, இல்லை வந்து பாஜகவுக்கு செஞ்சாங்களா, இல்லை காங்கிரஸுக்கு செஞ்சாங்களா? செய்யலை. இல்லை யார் செல்ஃபோனையும் பிடிங்கிட்டு போகல. இல்லை எங்கள் செல்ஃபோனை தானே பிடிங்கிட்டு போகிறாங்க. தம்பி இசை மதிவாணன் செல்ஃபோனை பிடிங்கிட்டு போகிறாங்க, தம்பி இடும்பாவனம் கார்த்திக் செல்ஃபோனை பிடிங்கிட்டு போகிறாங்க, தம்பி saattai duraimurugan செல்ஃபோனை பிடிங்கிட்டு போகிறாங்க, கைது செய்யப்பட்ட விஷ்ணு செல்ஃபோனை பிடிங்கிட்டு போகிறாங்க. பிடிங்கிட்டு போய் உடனே எங்களை இந்த பக்கம் விசாரணை வச்சுக்கிட்டு செல்ஃபோனை கொண்டு போய் அதில் இருக்கிறது எல்லாத்தையும் டவுன்லோட் பண்ணிக்கிட்டு செல்ஃபோனை திரும்பி கொடுக்குறாங்க. இப்போ சாட்டை துரைமுருகனை கைது செஞ்சாங்க. அவர் நீதிபதி பார்த்துட்டு இது என்னப்பா அது முகாந்திரமே இல்லாமல் இருக்குது, இதுக்கு எப்படி கேஸ் போடுவீங்க, அதெல்லாம் இவனெல்லாம் ஜெயிலெல்லாம் வைக்க முடியாது, இதெல்லாம் வந்து தப்பு, வெளில அனுப்புன்னு சொல்லி வெளில அனுப்பிட்டாரு. அப்போ பிடுங்கி வச்ச செல்ஃபோனை கொடுக்கணும்ல, 3 செல்ஃபோனை பிடுங்கியிருக்காங்க, இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல. இது வந்து வேற யாருக்காவது நடக்குதா? இல்லை இல்லை. அப்போ நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளோட ஃபோனை பிடுங்குனீங்கன்னா ஃபோனுக்குள்ளே பல விஷயங்கள் இருக்குங்க. பல பேர்கிட்ட பலதை பேசுவோம், வருஷ கணக்காக பேசுறதெல்லாம் அதில் ரெக்கார்டாக இருக்குது. அதை எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு எவன் எங்களுக்கு வேண்டாதவனா அவன்கிட்ட கொடுத்து வெளியிடுங்கன்னா, திருச்சி சூர்யாட்ட கொடுத்து வெளியிடுங்கன்னு சொன்னா, அதனால இது வந்து ஒரு மிக அநாகரிகமான அரசியலினுடைய உச்சமா இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு.
திருச்சி சூர்யாவா?
இது பத்தி எங்களுக்கு எந்த கவலையும் கிடையாதுங்க, புரியுதுங்களா? எங்கள் பிள்ளைகள் இவற்றையெல்லாம் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கான ஒரு மனநிலை உள்ளவர்கள் கிடையாது. ரொம்ப மெச்சூர்டு ஆட்களை தான் நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பி தங்கைகள் இருக்காங்க. அண்ணன் செந்தமிழன் சீமான் ஒரு வார்த்தை கூட பேசிட்டாரு, ஒரு வார்த்தை குறைச்சி பேசிட்டாருங்கிறதுக்காக மன சங்கடப்பட்டு நாங்கள் கட்சியை விட்டு போயிடுவோம், கட்சி சிதஞ்சு போயிடும், கட்சி இல்லை யாரா இருந்தாலும், அது தங்கச்சி காளியம்மாவும் இருந்தாலும் சரி, அது வேற யாரா தம்பி சிவசங்கரனா இருந்தாலும் சரி,
காளியம்மாள சொல்றீங்களா? இல்ல, அவங்க நிஜமாவே காளியம்மாள் அவர்கள் கட்சியை விட்டு வெளியே போறதா இருக்காங்களா? அந்த மாதிரி தகவல் ஏதாவது வந்துகிட்டு இருக்கீங்க?
அம்மா அதெல்லாம் எதுவுமே கிடையாது. புரியுதுங்களா உங்களுக்கு? பேசுகிற போது ஃபோனில் பேசும்போது ஒருத்தர் அவங்க சைட்ல இருந்து, நான் கேட்குறேன் ஒரே ஒரு கேள்வி, அந்த சைடில் என்ன பேசுனாங்கன்னு ஏன் வெளியிட முடியல? யார் பேசுனாங்கன்னு ஏன் வெளியிட முடியல?
அப்ப பேசியிருக்காங்க, அந்த ஆடியோ எல்லாம் உண்மைதான்.
இல்லம்மா நான் கேட்குறேன், நீங்க ஏஐ குரல் பதிவு இப்போ நாங்கள் அதுக்கு தான் நாங்கள் என்ன செஞ்சோம் அப்படின்னு கேட்டீங்க.
இல்ல சார், ஆரம்பத்துல நான் கேட்டேன். இல்ல, நீங்க என்ன சொன்னீங்க? என்ஐஏ ரைடப்போ மொபைல் போன்ஸ் வாங்கிட்டு போனாங்கன்னு சொன்னீங்க. அந்த மொபைல் போன்ஸ்ல இருக்க ஆடியோவை எடுத்து காப்பி பண்ணிட்டு அதை தான் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா கட் பேஸ்ட் பண்ணி வெளியிடுறாங்கன்னு சொன்னீங்கல்ல. இப்ப வெளியிடப்படுற ஆடியோ எல்லாமே உண்மைதானான்னு கேக்குறேன்.
இல்லைம்மா அப்படி கிடையாது. ரெண்டு விதமாக வெளியிடப்படுது. இன்னைக்கு எங்களுடைய ஆடியோ வந்திருக்கு, அது எங்கள் அண்ணன் குரல் கிடையாது. அது வந்து அண்ணனோட குரலை தொழில்நுட்பத்தின் மூலமாக அவருடைய குரல் மாதிரியே வந்து பண்ணியிருக்காங்க. இவருடைய குரலை வந்து எடுத்து இவர் எப்படி பேசுவார், எப்படி வார்த்தைகளை பயன்படுத்துவார் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நுட்பமாக கணிச்சு அதை எடுத்து அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. இல்லைன்னா இன்னைக்கு உதாரணத்துக்கு எடுத்துக்கோமே, தங்கை காளியம்மாவே எடுத்துக்கலாமே. இப்போ தங்கை காளியம்மாவே என்னுடைய எங்கள் கட்சியினுடைய குலதெய்வம் அப்படின்னு சொல்கிறார் அண்ணன்.
இப்போ கூட அவருடைய காளியம்மாளினுடைய ஒரு 2 மாதங்களுக்கு முன்னால் காளியம்மாளினுடைய கூட பிறந்த தங்கச்சி திருமணத்துக்கு நாகப்பட்டினத்தில் போய் அண்ணன் வந்து கலந்துக்கிட்டாரு. அப்படி கலந்துக்கும் போது அந்த மேடையில் வந்து சொல்கிறாரு, நாம் தமிழர் கட்சியினுடைய எனது நம்பிக்கைக்குரிய தளபதி அப்படின்னு சொல்கிறார் காளியம்மாவை. அப்போ இப்படியெல்லாம் வந்து பேசுகிற ஒருத்தர் இப்படி எப்படி பேச முடியும்? இப்படி எப்படி சொல்லியிருக்க முடியும்? இது காளியம்மாளுக்கும் தெரியும், எங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும். அண்ணன் இப்படி பேசியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு. பாருங்க, கட்சிக்குள்ளே இருக்கிற ஒருத்தர் மேலே முரண்பாடு வர்றதும் கோபம் வர்றதும் திரும்ப அரவணைச்சு போகிறது, இது எல்லாமே எல்லா கட்சியிலையும் எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடியது தான். அப்போ இதெல்லாம் வந்து ஒரு கட்சிக்குள்ள ஒரு சாதாரண விஷயம், இது பேசு பொருளே கிடையாது. ஆனால் இதை வெளியில எடுத்து பொது தளத்துல இருந்து ஒரு குற்றச்சாட்டு போல அதை வந்து வெளியிடுவதன் மூலமாக ஒரு கட்சியை வீழ்த்தி விடலாம், அந்த கட்சியினுடைய தலைவனுக்கு ஒரு பெரிய கெட்ட பேரை ஏற்படுத்தி விடலாம் அப்படின்னு நினைக்கிறது இருக்கு பாருங்க. அது புரிதலற்ற தம்பி தங்கைகள் அந்த கட்சியில பயணிச்சா மட்டும்தான் அது நடக்கும். புரியுதுங்களா?
காளியம்மாள் தான் இன்னைக்கு கட்சியினுடைய ஒரு முகமா அங்க இருக்காங்க. சீமான் அவர்களுக்கு அடுத்து பலரும் கட்சியினுடைய முகமா இருந்தாலும் காளியம்மாள் அவர்களுக்கு கட்சியில இருக்க செல்வாக்கு அப்படிங்கிறது ரொம்ப அரிதா இருக்கு. இப்ப வரக்கூடிய நாட்கள்ல பார்க்க முடியுது. அந்த இடத்தை கட்சிக்குள்ள கயல்விழி சீமான் அவர்களை கொண்டு வரணும் அப்படின்னா அது காளியம்மாள் இருக்க வரைக்கும் முடியாது. அப்ப காளியம்மாளை ஏதாவது ஒண்ணு பண்ணி கட்சியை விட்டு நீக்க வச்சுட்டு அவங்களே போற மாதிரி பார்த்துட்டு கயல்விழியை கொண்டு வர பிளான் நடக்குது அப்படின்ற ஒரு தகவல் வருது.
இது யாரோ ஒருத்தரோட கற்பனை கதை. இதெல்லாம் வந்து இல்லை, அதை எல்லாத்தையுமே கதை மாதிரி தான் ஜோடிச்சு விட்றாங்கம்மா.
கதை மாதிரி தான் ஜோடிச்சு வந்துகிட்டு இருக்கு. அதனால கேட்கிறேன்,
இதெல்லாம் மிக கேவலமான மூன்றாம் தரமான கதை. இப்படியெல்லாம் ஒரு கதையெல்லாம் அங்கே கிடையவே கிடையாது. அப்படியான முயற்சிகளும் கிடையாது, அப்படியெல்லாம் செய்யணுங்கிற அவசியமும் கிடையாது.
புரியுது. இப்ப இந்த ஆடியோ வெளியானோடனே காளியம்மாள் அவர்களுடைய மனநிலை எப்படி இருந்துச்சு? பேசுனீங்களா அவங்க கிட்ட யாராவது கட்சியில இருந்து?
அம்மா, இனி இந்த மாதிரி ஆடியோக்களை வெளியிட்டு நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் யாரையும் எந்த சலனமும் ஏற்படுத்தி விட முடியாது. நாளைக்கே அண்ணன் சீமான் என்னையை பற்றி பேசினார் அப்படின்னாலும் கூட அதை நான் வந்து கடந்து தான் போவேனே ஒழிய அதை ஒரு சீரியஸாக எடுத்துக்கிட்டு நான் வந்து மனம் கலங்கி போக மாட்டேன். புரியுதா உங்களுக்கு? ஏனென்றால் நாம் தமிழர் கட்சி என்கிற கட்சி இன்றைக்கு வளர்ந்து கொண்டிருப்பதால் அதற்கான எதிரிகள் எங்களை விட மிக பெரியவர்களாக இருக்கிறார்கள். பிஜேபி என்கிற கட்சி தமிழகத்தில் வளர முடியாமல் போறதுக்கு, அதனுடைய ஓட்டு வங்கி மிகப்பெரிய அளவில் எகிற முடியாமல் போறதுக்கு காரணமே நாம் தமிழர் கட்சின்னு மதிப்புக்குரிய annamalai உறுதியாக நம்புறாரு.
நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் கூட்டணி அப்படின்ற விவகாரத்துல தொடர்ந்து விஜய் அவர்களோட கூட்டணி வைப்பாங்க, வச்சா நல்லா இருக்கும், சீமான் அவர்கள் தான் முதலமைச்சரா இருக்கணும், இல்ல முதலமைச்சர் வேட்பாளரா விஜய் அவர்களும் இருக்கலாம் அப்படின்ற பல பேச்சுக்கள் வந்துச்சு. இப்ப சமீபத்துல திராவிட கட்சியான அதிமுகவோட போக போறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல இருந்து தொடங்கி இருக்கு. இப்ப சமீபத்துல நடந்த அதிமுகவினுடைய கூட்டத்துல கூட ஒரு அவங்களுக்குள்ள நடத்திக்கிட்டு அவங்க ஒரு மீட்டிங்ல கூட பேசும்போது அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் நிறைய பேர் எடப்பாடியார் அவர்கள் கிட்ட சொன்னதாகவும் நிறைய தகவல்கள் வருது. நாம் தமிழர் கட்சி கூட கூட்டணி வைக்கலாம்னு
இல்லை, நாம் தமிழர் கட்சி சொன்னாங்களா? கேள்வி இதுதான்.
ஒரு வேளை கூப்பிட்டா வாய்ப்பு இருக்கா?
இல்லம்மா, இந்த இணையதளங்கள், அதாவது காய்ச்ச மரம் தான் கல்லடிபடுவாங்கல்ல, அதுபோல் நாம் தமிழர் கட்சியை முன் வச்சு இந்த அரசியல் களத்தில் இதெல்லாம் வந்து பேசப்படுகிற பொருளாக இருக்கே ஒழிய, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை விஜயோட கூட்டணி போக போகிறோம் அப்படின்னு சொன்னிச்சா, அல்லது அண்ணா திமுகவோட கூட்டணி போக போகிறோம் அப்படின்னு சொன்னிச்சா? கூட்டணி குறித்து நாம் தமிழர் கட்சியினுடைய தத்துவம் என்ன, கூட்டணி குறித்து நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை என்ன அப்படிங்கிறத எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்க்க வேண்டியிருக்கு. 2010 மே 18, இன்னைக்கு நேற்று இல்லை, 2010 மே 18 கட்சியை மதுரையில் ஆரம்பிக்கும் போது அண்ணன் ஒரு பேர் அறிவிப்பு செஞ்சார். அது என்னன்னா, திராவிட கட்சிகளோடு ஒருபோதும் கூட்டணி இல்லை, தேசிய கட்சிகளோடும் ஒருபோதும் கூட்டணி இல்லை. இன்னைக்கு வரைக்கும் அதை வந்து சரியாக பின்பற்றிட்டு வர்றார்.
ஆனா அதே திராவிட கட்சியோட தான், அதே திராவிட கட்சியினுடைய ஆதரவு தான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் கேட்கிறாரு. அப்ப இது மட்டும் என்ன கொள்கை அப்படின்ற ஒரு விமர்சனம் வந்துச்சு
இல்லை, அப்படி கிடையாது. இல்லை, அதெல்லாம் தான் சொல்றேன்ல, அதெல்லாம் நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு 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 யுத்தி. அவங்க திமுக வந்து என்ன செய்யுதுன்னா, நான்
சார். ஆதரவு கேட்டது உண்மைதானே சார்? மேடையிலேயே கேட்கிறாரு சீமான் அவர்கள்.
இல்லை புரிஞ்சுங்க தங்கச்சி, இதை நல்லா புரிஞ்சுங்க. தேர்தல் களத்தில் அதிமுக இல்லை, தேர்தல் களத்தில் அதிமுக இல்லை. அதிமுகவினுடைய வாக்கு, அதனுடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய கட்சிகளுடைய வாக்கு யாருக்கு போகணும் அப்படின்னு ஒரு நிலைமை வருகிற போது அதை வந்து அண்ணன் விலக்கி பேசுகிறார். உங்களுக்கெல்லாம் நான் வேலை செஞ்சுருக்கேன், உங்களுக்கெல்லாம் நான் வேலை செஞ்சுருக்கேன், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த விதமான பலனையும் எதிர்பார்க்காம ஜெயலலிதா அம்மையா இருக்கிற போது இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு நான் வேலை செஞ்சுருக்கேன். அவர் ஐயா அவர் பேர் என்ன, விஜயகாந்த் அவர்கள் இருக்கிற போது அவருக்கு நான் வந்து வேலை செய்திருக்கிறேன். ஆகவே இந்த கூட்டணியில் நீங்கள் திமுகவுக்கு ஓட்டு போடுவீங்களா அப்படின்னா, உங்களுடைய நிரந்தர எதிரி திமுகவுக்கு நீங்கள் போடக்கூடாது. அப்போ உங்களுடைய தொண்டர்கள், உங்களுடைய கட்சி சார்ந்தவர்கள் எங்களுக்கு வாக்களிக்கணும் அப்படின்னு அண்ணன் சொன்னாங்க. இது வந்து நீங்கள் எங்களுக்கு வாக்களிக்கணும். இப்போ நான் உங்களை கேட்குறேன், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எத்தனை சதவீதம் பேர் வந்து அதிமுக காரங்க, அந்த கூட்டணியில் இருக்கிறவங்க எத்தனை சதவீதம் பேர் எங்களுக்கு வாக்களிச்சிருப்பாங்க சொல்லுங்க பாப்போம்? 1% பேர் கூட கிடையாது. ஏன்னா வாக்கே மொத்தமே இருக்கிறது 2,50,000 வாக்கு. அதில் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் வாக்குக்கு மேலே வந்து திமுகவுக்கு போயிடுச்சு. 60,000 வாக்கு வந்து இதுக்கு போயிடுச்சு, பாமகவுக்கு போயிடுச்சுங்க.
பாமக.
அப்போ எங்களுக்கு எத்தனை சதவீதம் பேர் இப்போ அதிமுக காரன், திமுக அதிமுக கூட்டணியில் இருக்கிறவன் எவ்வளோ பேர் வாக்களிச்சான்? எங்களுக்கு 1% கூட கிடையாது. அப்போ அது எதுக்காக அதை பேசுகிறோம் அப்படின்னு கேட்டால், அந்த இடம் வெற்றிடமாக இருக்கு. அந்த இடத்தில் இருக்கக்கூடிய பாமர மக்கள் குழம்பி என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருப்பாங்க. அவர்களுக்காக அங்கே நாங்கள் பேசினோமே ஒழிய, நீங்கள் அதிமுக வாக்கெல்லாம் எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி அவங்கள்ட்ட நாங்கள் ஒரே ஒரு கேள்வி நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். அதிமுகவினுடைய தலைமையை போய் நாங்கள் சந்திச்சு எங்களுக்கு ஆதரவு கொடுங்கன்னு நாங்கள் கேட்டோமா? அல்லது அதிமுகவினுடைய மாவட்ட பொறுப்பில் இருக்கக்கூடிய யாரையாவது நாங்கள் சந்திச்சு எங்களுக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு நாங்கள் கேட்டோமா?
நாங்க பொது மேடையில பேசுகிற போது இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இன்னைக்கு வந்து ஒரு குழப்பமான சூழ்நிலையில இருக்காங்க, அதிமுக போட்டியிடல, அதே பல பேருக்கு தெரியல. அப்ப அதுக்கான ஒரு விளக்கத்தை நாங்கள் கொடுக்க வேண்டிய தேவை இருந்ததுனால அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மிக தெளிவாக அந்த விளக்கத்தை கொடுத்தாங்க. அதுவும் ஒரே ஒரு தடவை தான் கொடுத்தாங்க,
ஆனா நம்ம நேரடியா போய் எங்களுக்கு ஆதரவு கொடுங்கன்னு கேட்கறதுக்கும், நீங்க நடத்துற போராட்டத்துல நாங்க உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறோம்னு கை குலுக்குறதுக்கும் ரெண்டுமே ஒரே அர்த்தம் தானே சார்?
கேட்கல, கிடையவே கிடையாதுமா. நாங்கள் இங்கேருந்து போய் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து இடைத்தேர்தலில் நீங்கள் நிற்கலை, அதனால நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுங்கன்னு கேட்கறதுக்கும், நாங்கள் பேசும்போது இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு விஷயத்தை நாங்கள் புரிய வைக்கிறோம். அது என்னன்னா, நீங்கள் ரெட்டலைக்கு ஓட்டு நிரந்தரமாக நாங்கள் ரெட்டலை ரெண்டமாக அதிமுக நீங்கள் நினைக்கிற ஆளாக இருந்தீங்கன்னா அதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடையாது. இந்த தடவை அதிமுக நிற்கலை, ஆகவே உங்களுடைய வாக்குகளை நாம் தமிழர் கட்சிக்கு கொடுங்கன்னு கேட்கறதுக்கு வித்தியாசம் இருக்குது. புரியுதா உங்களுக்கு? நாங்கள் யார்கிட்டையும் போய் வாக்கு கேட்கல. அதே மாதிரி கூட்டணி நாம் தமிழர் கட்சியோட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி அதிமுக காரங்க நினைக்கிறாங்க அப்படிங்கிறது குறித்த கவலை எங்களுக்கு கிடையாது. நாங்கள் நினைச்சோமாங்கிறது தான் எங்களுக்கு முக்கியம். எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அப்படியான எந்த அறிவிப்பும் செய்யலை, அப்படியான எந்த சிந்தனையும் இல்லை. அவர் பொது வெளியில பொது தளத்துல பல தடவை அறிவிச்சிருக்காரு. அது என்னன்னா, அதிமுக எங்களை கூட்டணிக்கு அழைத்து பெரும் அழுத்தத்தை எல்லாம் கொடுத்தார்கள், ஆனால் நாங்கள் அதை ஏற்கவில்லைன்னு சொல்லி அண்ணனே பல தடவை அறிவிச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது நான் கேட்கிறேன் உங்களை, எங்க தலைமையை அதிமுக ஏத்துக்குமா? அண்ணன் செந்தமிழன் சீமான் தலைமையை அதிமுக ஏத்துட்டு எங்களோட கூட்டணிக்கு வருமா? வராது இல்ல. அப்போ நாங்கள் ஒருபோதும் திராவிட கட்சிகளோடு கூட்டணிக்கு போக மாட்டோம். சரி, அதுக்கப்புறம் விஜய் அவர்களோட கூட்டணிக்கு போகணும்னு நானும் விஜயும் கூட்டணியா போக போறோம்னு எங்க தலைமை என்னைக்காவது அறிவிச்சுதா? இணையதளங்கள் தங்களுடைய ஊகங்களை அவங்க நினைக்கிறத இணையதளங்கள்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருபோதும் பொறுப்பாகாது. நாம் தமிழர் கட்சி தம்பி, இப்போ நீங்க என்ன கேள்வி கேட்டீங்கன்னா, நாங்கள் எங்க தலைமையை ஏத்துக்கிட்டா நாங்கள் விஜய் கூட கூட்டணிக்கு போவோம் அப்படின்னு நான் சொல்றேன்னு வச்சுங்களேன், அது ஏன் கருத்து தானே ஒழிய நாம் தமிழர் கட்சி தலைமையினுடைய கருத்து கிடையாது. தலைமை என்பது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய கருத்து, அது கிடையாது. ஒரு ஊடகம் என்னை கேள்வி கேட்குதுன்னா அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். அது என்ன பதில் சொல்றேன்னா, எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களோட தலைமையை விஜயனுடைய தமிழக வெற்றி கழகம் ஏற்குமே ஆனால், தம்பி விஜய் அண்ணன் செந்தமிழன் சீமானை தலைவராக ஏற்பாரேயானால், நாங்கள் முன்வைக்கிற கொள்கைகளை அவர் ஏற்றுக்கொள்வாரேயானால் நாங்கள் அவரோட கூட்டணிக்கு போவோம் அப்படின்னு நான் சொல்றேன்னு வச்சுங்களேன். அது என்னுடைய கருத்து தானே ஒழிய நாம் தமிழர் கட்சியினுடைய கருத்து அல்ல.
indian 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
விட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.